இலங்கையிலிருந்து உம்மு ஹயா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, தொழுகை முடிந்ததும் செய்ய வேண்டிய திக்ருகளை சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்கிற திக்ருகளை செய்யும் பொழுது விரல்களை மடக்கி செய்ய வேண்டுமா அல்லது விரல் மடிப்பு பகுதிகளில் எண்ணிக்கொள்ளலாமா? நபிகளார் எப்படி எண்ணினார்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரல்களை கொண்டு எண்ணினார்கள், அதை நாங்கள் பார்த்தோம்னு சஹாபாக்கள் சொல்கிறாங்க. விரலை வச்சு ரசூலுல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் விரலை வச்சு எண்ணுனாங்க அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன ஆர்டர் போடுறாங்க? வாக்கிதுன பில் அனாமிலி, விரல்களை கொண்டு எண்ணுங்க, ஃபைன்னஹுன்ன மஸ்கூலாத்துன், அவைகள் கேள்வி கேட்கப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த விரல்களை கொண்டு எண்ணினார்கள், விரல்களை கொண்டு எண்ணுங்கள் என்று சொன்னார்கள், இவ்வளவுதான். விரல்களை ஒன்று ரெண்டு மூணு இப்படி எண்ணுனாங்களா அல்லது ஒரு விரலுக்குள்ள இந்த மடிப்பு இருக்குல்ல ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி எண்ணுனாங்களா? அது அதில் ஒன்றும் தெளிவாக நமக்கு சொல்லப்படலை. அப்போ இதுவும் விரல் தான், இந்த மடிப்புக்குள்ளே பண்ணினாலும் விரலை கொண்டு தான் எண்ணப்படுது. வேற ஏதோ ஒரு பொருளை வச்சு, ஒரு தஸ்பி மணியை வச்சு, ஒரு பேரச்சங்குட்டையை வச்சு, வேற சின்ன சின்ன கற்களை வச்சு என்னதாக அது ஆகாது. விரலை அல்லாத வேற ஒன்று பயன்படுத்தலை தானே. இதுவும் விரல் தான், ஒன்று ரெண்டு மூணுன்னு என்னன்னா இதுவும் விரல் தான். ரெண்டுமே விரலை குறிக்கும் என்கிற காரணத்தினால இரண்டில் எப்படி செய்தாலும் அது நபி வழிக்கு மாற்றமாக அமையாது என்று சிந்திப்பது நம்ம சரியான சிந்தனையாக இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் நீங்கள் எப்படி எப்படி வசதிப்படுகிறதோ அல்லது எது உங்களுக்கு இலகுவாக இருக்கிறதோ அந்த மாதிரி ஒரு வழிமுறைகளை கடைபிடிப்பது ம போதுமானதாக இருக்கும்.